கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நாம் எந்த காரியத்தை எடுத்துக்கொண்டாலும் வெற்றி அல்லது தோல்வி ஏதோ ஒன்று தீர்மானிக்கப்படுகிறது. கிறிஸ்து இயேசுவுக்குள் அழைக்கப்பட்டவர்களாகிய நாம் கிறிஸ்து நமக்காக வைத்திருக்கிற பந்தய பொருளாகிய ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ளும்படியாகவே ஓடுகிறோம். அந்த அழிவில்லாத ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நாம் மரண பரியந்தம், அதாவது நம்முடைய ஜீவகால பரியந்தம் தேவனுக்கு முன்பதாகவும் சக மனிதர்களுக்கு முன்பதாகவும் நாம் உண்மையாக இருக்க வேண்டும். நம்மை அழைத்தவர் உண்மையுள்ளவர். ஆகவே நாமும் உண்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். நீங்கள் எல்லா காரியத்திலும் உண்மையாய் இருக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுதுதான் பலவிதமான சோதனைகள், நிந்தைகள், அவமானங்கள், வீண் பழிகள் வரும். ஆனால் கிறிஸ்துவுக்குள் அவற்றை பொறுமையோடு சகித்து பாருங்கள். உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தர் உங்களுக்கு துணையாயிருப்பார். ஆகையால் நீங்கள் எதிர்கொள்ளுகிற சிறிய காரியமானாலும் பெரிய காரியமானாலும் சரி, எல்லா காரியத்திலும் முடிவு பரியந்தம் உண்மையாயிருங்கள். உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லதென்றும் சொல்லுங்கள். ஏசாயாவிலே 38ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே எசேக்கியாவை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, அவருடைய நாட்கள் குறிக்கப்பட்டாயிற்று என்று கேள்விப்பட்ட மாத்திரத்திலே நான் உண்மையும் மன உத்தமமாய் இருந்தேனே என்று கதறுகிறார். அவருடைய வாழ்க்கையிலே தேவனுக்கு முன்பதாக நான் உண்மையாய் இருந்தேன் என்று தைரியமாய் சொல்லும் அளவிற்கு அவருடைய உண்மை அங்கு சொல்லப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேவனுக்கு முன்பதாக இப்படிப்பட்ட வார்த்தைகளை தைரியமாய் சொல்ல முடியுமா என்று யோசித்து பாருங்கள். 1 யோவான் 3:18 நாவினாலும் கிரியைகளினாலும் அல்ல உண்மையினாலும் அன்பு கூற கடவோம் என்று வாசிக்கிறோம். நாம் மற்றவர்களிடத்திலே நம்முடைய பேச்சுக்கள், நம்முடைய கிரியைகள் ஒருவேளை உண்மையாக இருக்கலாம். ஆனால் அந்த அன்பு கூட உண்மையாக இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். நம்மளுடைய எல்லா காரியங்களிலும் நாம் தேவனை வெளிப்படுத்துகிறவர்களாய் உண்மையுள்ளவர்களாய் ஜீவிக்க வேண்டும். வாக்குத்தத்தம் பண்ணினவர், நமக்கு ஜீவ கிரீடத்தை தருவேன் என்று சொன்னவர், அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். ஆகவேதான் உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று வாசிக்கிறோம். அந்த பரிபூர்ண ஆசீர்வாதத்தின் நிறைவேறுதலாகிய ஜீவ கிரீடத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால், அதை அனுபவிக்க வேண்டுமென்றால் உண்மையுள்ள மனுஷர்களாய் நாம் ஜீவிக்க வேண்டும். கொலோசெயர் 2:19 சொல்லப்பட்டபடி, இருமாப்புள்ளவர்களாய் உங்கள் பந்தய பொருளாகிய ஜீவ கிரீடத்தை இழந்து போகாதிருங்கள் என்று எச்சரிக்கிறார். நாம் இருமாப்புள்ளவர்களாய் தேவனுக்கு முன்பதாக காணப்படாதபடி தாழ்மையுள்ளவர்களாய் உண்மையுள்ளவர்களாய் ஜீவிக்கும் பொழுது பந்தய பொருளாகிய ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் நாம் ஓடும் பொழுது கர்த்தர் நமக்கு ஜீவன்று வைத்திருக்கிற அந்த ஜீவ கிரீடத்தை பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக கிருபை செய்வார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார், தம்மை தாமே மறுதலிக்க மாட்டார் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், உமக்கு முன்பதாக உண்மையாய் இருக்க வேண்டும் என்று தீர்மானிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நிலை நிற்க கர்த்தர் பலன் தாங்க. எல்லா சூழ்நிலைகளிலும் உமக்கு முன்பதாகவும் சக மனிதர்களுக்கு முன்பதாகவும் உண்மையுள்ளவர்களாய் ஜீவிக்க நீர் எங்களுக்கென்று வைத்திருக்கிற ஜீவ கிரீடத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடத்தக்கதான கிருபைகளை தாங்க. எல்லாவற்றிலும் நீடிய பொறுமையை தாங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். உடைய பிள்ளைகள் ஆண்டவரே அர்ப்பணிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் நிலை நிற்க உடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடத்தக்கதான கிருபைகளை தாங்க. தொடர்ந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம், எல்லா சூழ்நிலைகளிலும் உண்மையாய் இருக்க கர்த்தர் பலன் தாங்க. தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பொறுப்படுத்த நடத்தும். உடைய ஆசீர்வாதம் உடைய சமாதானம் பிள்ளைகள் மேலே பரிபூர்ணமாய் தங்கும்படியாய் ஜெபிக்கிறேன். காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.